இளைஞர்களை போராட அழைச்சிக்கிட்டு இருக்கார் ராகுல் காந்தி. குறிப்பாக எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக அவர் பெரிய பிரச்சாரத்தை தொடங்குகிறார், ஓட் ஷோர் அப்படின்னு சொல்லி. அதை பாஜக செய்கிறது, பாஜகவுடைய ஒரு பிரிவாக எலெக்ஷன் கமிஷன் மாறிடுச்சு அப்படின்லாம் அவர் சொல்றாரு. பீகாரில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார் ஓட்சோர், ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணார். அப்போ எல்லாரும் இளைஞர்களை போராட கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு ஹைட்ரஜன் பாம்பு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஓட்சோர் ஆலந்த் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டியூன்சியை வச்சு ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணார். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் தலைமை பொறுப்பில் இருந்த DUSU அப்படின்னு சொல்லுவாங்க, டெல்லி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன், அந்த இதில் ஏற்கனவே ஜோஸ்லி நந்திதா சௌத்ரி காங்கிரஸ் கட்சியுடைய ஸ்டூடெண்ட் விங்குடைய தலைவராக இருந்தாங்க. இப்போது நடந்த தேர்தலில் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தை சார்ந்த ஆரியன் மான் அப்படிங்கிற மிகப்பெரிய அளவு வெற்றியை பெற்றிருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, அது பல பொறுப்புகள் இருக்கிறது மாணவர் அந்த அமைப்பில். அதில் பெரும்பாலான பொறுப்புகளை ஏபிவிபி கைப்பற்றிருக்கிறது அப்படின்னு. ஏபிவிபி RSS உடைய ஒரு விங்காக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிற்காலத்தில் அது அந்த காலம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும் பொழுது அரசியல் ரீதியாக ஏபிவிபியில் யார் உச்சத்திலே வருகிறார்களோ அவர்கள் பாஜகவிலே மிகப்பெரிய பொறுப்புல வரக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்க்கும் பொழுது இது அந்த ஒரு பொலிட்டிக்கல் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
முதலில் டெல்லி பல்கலைக்கழக தேர்தலில் வெற்றி பெற்ற ஏபிவிபியை சேர்ந்த அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்லியது போன்று இன்றைக்கு பிஜேபியின் அகில பாரத தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா அவர்களும் ஏபிவிபியில தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். தமிழகத்தைச் சேர்ந்த நம்முடன் சேர்ந்து பணியாற்றக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்களும் ஏபிவிபியிலிருந்து தான் வந்தார்.
நிதின் கட்காரி இருந்திருக்காரு, ராஜ்நாத் சிங் இருந்திருக்கிறாரு,
மாதிரி நிதின் என்ன பல பேர் இந்த மாதிரி ஏபிவிபியிலேருந்து வந்து பாஜகவின் தலைமை பொறுப்புல வழிநடத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள்.
பெரிய லிஸ்ட்.
இன்றைக்கு ஏபிவிபி சார்பாக டெல்லி பல்கலைக்கழகத்தில் வெற்றி பெற்றவர்கள் நாளைக்கு இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு உயர்வதற்கு வாய்ப்புகளும் இங்கே பல்வேறு விதமான அடிப்படையான விஷயங்களும் இங்கே நிறைந்திருக்கின்றது. இங்கே வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றது. திறமைசாலிகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கு RSSும் RSS பிள்ளைகளும் தயாராக இருக்கின்றார்கள். இதுல நீங்க சொன்னது போன்று பெரும்பாலான இடத்துல துணைத் தலைவர் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கு.
இது வந்து டெல்லி யூனிவர்சிட்டி தேர்தல் அப்படின்னு நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மாதிரி அதுவும் ஒரு 3000 ஓட்டு 10,000 ஓட்டு இல்லை 20,000 ஓட்டு இருக்குன்னு யாராவது நினைக்க வேண்டாம். 1,60,000 ஓட்டு கிட்டத்தட்ட இருக்கு. போலிங் பூத்தே கிட்டத்தட்ட ஒரு வாக்குச்சாவடி வந்து 19 வாக்குச்சாவடியில் 59 பூத் அமைச்சு
அது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி
அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி அது நடந்திருக்கு. அதுக்காக தான் இவ்வளவு அந்த இதையும் சொன்னேன். அந்த மாதிரி நடந்ததுல தலைவராக வந்தவருக்கும் அவர் வந்து 28,000 ஓட்டோ 30,000 ஓட்டோ தலைவராக வந்தவர் வாங்கியிருக்காரு. இவங்க 16,000 சில்லறை காங்கிரஸ் வாங்கியிருக்கு. கம்ஃபர்டபுள் மார்ஜின் ஒரு 70% மேல, கிட்டத்தட்ட 90% மேல் வாக்குகளை வித்தியாசம் இவங்களுக்குள்ள இருந்திருக்கு. மிக நல்ல ஒரு இது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, டெல்லி யூனிவர்சிட்டியானது உங்களுக்கு அது வந்து ஒரு ஆன்டி இண்டியன் நாற்றங்காலாகத்தான் இதுவரை திகழ்ந்துள்ளது. அதுல இன்னொரு முக்கியமானது, இந்த உண்டியல் எங்க போனானுங்க? அதுல
அவங்களும் ஏதோ ஒன்று ரெண்டு எங்கே அங்கே அது வெற்றி பெற்றிருப்பாங்க.
வெற்றி பெறலாம் இல்ல, அவங்க என்ன ஓட்டுன்னே தெரியல. நீங்க
இப்போ சமீபத்தில் இந்த உண்டியல்கள்னு சொன்னதுனால அந்த அவங்க எஸ்எஃப்ஐ நீங்கள் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்எஃப்ஐ டிஒஎஃப்ஐ
அதான் இப்போ அவங்க ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் எலெக்ஷன் நடந்திருக்குது, நாம் வந்து மற்றவங்கெல்லாம் பாசிசம் பாசிசம் சொல்கிறோம், மற்ற எல்லா இடங்களையும் தேர்தல் நடந்திருக்கிறது, கல்லூரியிலே தேர்தல் நடக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிற குற்றச்சாட்டை கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எஸ்எஃப்ஐ வந்து தொடர்ச்சியாக இந்த தமிழக அரசின் மீது சொல்லிட்டு வராங்க.
அப்ப உண்மையான பாசிஸ்ட் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான்ன்றாங்க. அப்ப நாம சொல்லல, அதை பாசிஸ்ட் திமுகங்கிறத எஸ்எஃப்ஐ சொல்றாங்க.
ஆமா, அவங்க சொல்றாங்க, அவங்க பதிவு செய்யறாங்க.
இப்ப எந்த அளவுக்கு திமுகவோட ஜனநாயகம் இருக்கு, இங்க இருக்கிற சமூக செயல்பாட்டாளர் ஊடகவியலாளர்லாம் எந்த அளவுக்கு திமுகவோட காலை கழுவி குடிச்சிட்டு இருக்கானுங்கன்னா மானங்கட்ட பயலுங்கிறத எஸ்எஃப்ஐ சொல்லுது.
ஏன்னா தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்துல அதிகமாக அதுலேருந்து இருந்தவங்க தான் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு சார்பான அட்வொகேட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அட்வொகேட்ஸ் மேல இருந்த கேஸுகளை நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படின்னு அந்த கோபத்துல தான் தமிழக அரசும் சொல்லியிருக்குங்கிறத நம்ம சேர்த்து.
இந்த நேரத்துல பதிவு செய்யணும் அதை. இதுல வந்து டெல்லி வந்து ஒரு நாற்றங்கால் இவங்களுக்கு, இந்த விஷமத்தனங்களுக்கு, ஆன்டி இண்டியன் ஆக்டிவிட்டீஸ்க்கு, இந்த பாரத நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிக்கிற அளவுக்கு ஒரு அங்க வந்து ஒரு டீகம்போஸ் டீஜென்ரேட் ஆன ஒரு கேம்பஸ் தான் டெல்லி யூனிவர்சிட்டி. நல்ல வேளையா அதுல மான், என்ன மான் அவர் பேரு, ஆரியான் மான், அவரு தேர்தல் இதா சொல்லியிருக்கிறது வந்து, நம்ம மெட்ரோல போகும்போது பாஸ் கன்செஷன், எல்லா வைஃபை ஃப்ரீ, வைஃபை ஃப்ரீ, எல்லா இடங்கள்லையும் விளக்கு, அங்க எல்லா இடத்துலையும் விளக்கு இருந்தாலே பாதி பிரச்சனை இருக்காது.
ஆர்யான் மான் வைஃபை.
ஏன்னா இருட்டுல தான் இந்த கம்யூனிஸ்ட் பயலுக அங்க இயங்குறானுங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னும் ஒரு சிறப்பான ஒரு முன்னோட்டத்திற்கு இது அடித்தளமாக பார்க்கின்றோம். இதுல டெல்லியில மட்டும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட யூனிவர்சிட்டியில மட்டும் போலங்கிறதான் அது நமக்கு ஒரு சுகம். நம்ம சொரிஞ்சுக்கிட்டா எப்படி சுகம்? இந்த மாதிரி கம்யூனிஸ்டை வந்து கொஞ்சம் வண்ட வண்டையா உண்மையோட நம்ம சொல்லும் போது அதுல ஒரு அளவற்ற சுகம் தான் நமக்கு. இந்த பயிலுவ பல்வேறு எலெக்ஷன்ல எனக்கு தெரிஞ்ச பாரத நாடு முழுக்க மொத்தம் எம்எல்ஏ இருக்கானுங்கன்னு பார்க்கணும் இந்த கட்சிக்கு. எனக்கு தெரிஞ்ச 5 எம்எல்ஏ இல்லை 6 எம்எல்ஏ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பீகார்ல கொஞ்சம் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல கொஞ்சம்
வெஸ்ட் பெங்கால்ல கூட ஆல்மோஸ்ட் ரவுட்டடு.
ரவுட்டட்.
அதனால மொத்தமா எவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்கன்னு பார்க்கணும். அதை தாண்டி இவங்க எல்லா ஊர்லயும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, 0.25. ஏன்னா இவனுக்கு நோட்டாவோட கேவலமான பயலு. ராஜஸ்தான் எலெக்ஷன்ல இப்போ ஒரே ஒரு ஆள் ஜெயிச்சு வந்தான். எனக்கு தெரிஞ்சு அவனும் வந்து அங்க சாஃப்ட் இந்துத்துவா பேசியிருப்பான், இல்லைன்னா அவன் ஜெயிச்சிருக்க முடியாதுங்க.
ம்
ஏன்னா கம்யூனிசத்துக்கும் அந்த கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய சுப்பராயன் ஒருத்தர் திருப்பூர் எம்பியா இருக்காரு.
ம்
அவர் வந்து ஏழை பங்காளன்.
ம்
அவருடைய பவுஷ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய விமர்சனங்கள் வரக்கூடிய அளவுல தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. அதனால சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா எங்க கொண்டு போய் நிறுத்தும், முச்சந்தியில கொண்டு போய் நிறுத்துங்கிறதுக்கு உதாரணம் தான் டெல்லி யூனியன்ல. ஏன்னா ராகுல் காந்தி என்ன பண்ணாரு, அவர் வந்து ஓட்சோர் என்னென்னமோ சொல்லி சொல்லி பார்த்தான்.
ம்
இந்த ஓட்சோர்னா ஞாபகம் வருது, நேத்திக்கு வந்து உதகமண்டலத்திலேயே ஏதோ ஒரு தொகுதியில ஒரே இடத்துல 220 ஓட்டு எப்படி வந்தது, அப்ப இங்க திமுக தான் அதுக்கு காரணமா அப்படின்னா அந்த மாதிரி விஷயம் செய்திகளும் வந்திருக்கு.
இல்லை, அதில் ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஓட்சோர் ஒரு இது சொல்லும் பொழுது இளைஞர்களை எப்படி ஜென்சி நேபாளில் எப்படி இளைஞர்கள் போராட கூப்பிட்டாங்களோ அது மாதிரி அவர் கூப்பிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஓட்சோர்ல இளைஞர்களை கூப்பிட்டாரு. அப்போ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் போராடினாங்க.
யாரு காரணம்
எதுக்காக அப்படின்னா நாயை காப்பாற்றணும் அப்படின்னு இறங்கி போராடினாங்க. இப்போ செகண்ட் டைம் வந்து ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன், இளைஞர்களே வாருங்கள் போராட அப்படின்னு கூப்பிட்டாரு. உண்மையிலேயே பெரிய அளவில் இளைஞர்கள் வீதிக்கு வந்தாங்க. எதுக்குன்னா ஐபோன் 17 அந்த சீரீஸ் வாங்குறதுக்காக நேற்று எங்கே பார்த்தாலும் கூட்டம் இருக்காங்க.
ரோட்ல
அந்த அளவுக்கு தான் இவருடைய வார்த்தைக்கு மரியாதை அப்படின்னு சொல்றாங்க.
அது இவருடைய வார்த்தை மரியாதை பவுஷு தான் டெல்லி இதுலயும் தெரிஞ்சு போச்சு.
இப்போ தேர்ந்தெடுச்சு.
இதுல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உங்களுக்கு நம்ம டெல்லி இதுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். மீண்டும் அவர்களின் பணி சிறக்க நம்முடைய நெஞ்சார்ந்த ஆசைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.